Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக நிறைய கமெண்ட் வந்து பார்த்தேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இதுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்மில் பிரச்சனை இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா மொட்டிலிட்டி, ஸ்பெர்மோட ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக இருக்குது. 5 தான் இருக்குது, 10 தான் இருக்குது. டாக்டர் வந்து ஐயுஐ பண்ண சொல்கிறாங்க, ஐவிஎஃப் பண்ண சொல்கிறாங்க, இது இம்ப்ரூவ் பண்ண முடியுமா அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் புதுசாக செக் பண்ணவங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு 4-5 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் பார்க்க முடிஞ்சுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஸ்பெர்ம் டெஸ்ட் பண்ணாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. ஏன்னா பெண்களுக்கு மட்டும் நம்ம ஸ்கேன் பார்க்குறது, அவங்களுக்கு டேப்லெட் கொடுக்குறது, ஓவுலேஷன் ஆகுதான்னு செக் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரியே கணவர்களுக்கும் இருக்கா, கரெக்டாக ஸ்பெர்ம் கவுண்ட் இருக்கா, ஸ்பீடு இருக்கா, ஷேப் மார்ஃபாலஜி இருக்கா, எல்லாமே அதோட லிக்விஃபேக்ஷன் டைம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ எம்எல் வருது, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இது ஸ்பெர்ம் டெஸ்ட் எடுத்திங்கனாலே ஸ்பெர்ம் அனாலிசிஸ் டெஸ்ட்டுன்றது ரொம்ப பேசிக்கானது. அதை பார்த்தீங்கனாலே அதில் எல்லாம் இருக்கும். நீங்களே வந்து அந்த டெஸ்ட்டு வந்து லேபில் எடுத்து நீங்களே உங்களோடது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்க்க தேவையில்லை. எவ்வளோ இருக்கணும் மொட்டிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40 இருந்துச்சுன்னா ரொம்ப குட் அப்படின்னு அர்த்தம். 30 இருந்துச்சுன்னா ஓகே. 20 to 30, 20லேருந்து 30னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, ஆனால் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு அர்த்தம். 20 விட கம்மினா ரொம்ப ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி நேச்சுரலாக. அப்போ ட்ரீட்மெண்ட் போகணுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு 5 உணவுகளை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளானது, டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இதை வந்து வாரத்தில் 2 நாள் 3 நாள் எடுக்கணும். நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு உணவும் வாரம் 2 நாள் 3 நாள் எடுத்திங்கன்னா 2 மாதத்தில் ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி அவ்வளோ சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிடும். நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாதுளம்பழம் ஸ்பெர்முக்கு ரொம்ப நல்லது, கர்ப்பப்பை ஆரோக்கியத்துக்கும் நல்லது. டெய்லி ஒரு மாதுளம்பழம், டெய்லி ஒரு மாதுளை ஜூஸ் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அமேசிங்காக ஒர்க் ஆகும். இது வந்து ஆண் உறுப்புக்கு போகிற அந்த ரத்த ஓட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அதிகரிக்கும். ஸோ அப்போ பிளட் சர்க்குலேஷன் நல்லா போகும்போது அது அந்தந்த உறுப்பு அதோட வேலையை கரெக்டாக பண்ணி நல்லா விந்துக்களை உற்பத்தி பண்ணும். நல்லா ஹெல்த்தியான ஸ்பீடாக இருக்கக்கூடிய ஸ்பெர்ம். அந்த மொட்டிலிட்டின்றது வேறு ஒன்றும் கிடையாது, ஸ்பெர்மோட ஸ்பீடு, அது எவ்வளோ ஸ்பீடை போகுது நீந்தி உள்ளன்றது தான் அந்த மொட்டிலிட்டி. அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த பொமோகிரானேட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை வந்து நிறைய சேர்த்துக்கணும், பச்சை காய்கறிகள் வந்து நிறையா சேர்த்துக்கணும். இந்த கீரை அண்ட் பச்சை காய்கறிகள் இதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஃபுட்டில் வந்து ஃபோலிக் சத்து நிறைய கிடைக்கும் உங்கள் உடம்புக்கு. இது வந்து ஸ்பெர்மோட குவாலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ குவாலிட்டியான ஸ்பெர்ம் உங்களுக்கு உருவாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் மொட்டிலிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். ஸ்பெர்மில் எல்லா ஸ்பெர்முமே வந்து குவாலிட்டியாக இருக்கணுன்றது கிடையாது. இப்போ குவாலிட்டி நல்லா இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து அதுதான் உங்கள் குழந்தைய வந்து உருவாக்கும் ஸ்பீடாக போய். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா புதுசாக உருவாகக்கூடிய ஸ்பெர்மை வந்து ஸ்பீடான ஆரோக்கியத்தோடு உருவாக்கணும். அந்த ஆரோக்கியமானதை உருவாகிறதுக்கு இந்த ஃபோலிக் வந்து ரொம்ப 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 முக்கியம். அது வந்து பச்சை காய்கறி, க்ரீன் வெஜிடபிள்ஸ், புடலங்காய், பீக்கங்காய், சவுசவுக்காய், ப்ராக்கலி, கீரை இதிலெல்லாம் வந்து நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட். குறைஞ்சது 70% கோகோ டார்க் சாக்லேட். அதாவது நீங்கள் கடையிலேயே சூப்பர் மார்க்கெட்லேயே சாக்லேட் செஷன் போகிறீங்கன்னா டார்க் சாக்லேட்னே வச்சுருப்பாங்க. சில பிராண்ட் வந்து இருக்கும். அதில் வந்து 70% கோகோ, சிலது 100% கோகோ கூட இருக்கும். 100%னா ரொம்ப கசப்பு இருக்கும். அது கூட உங்களுக்கு கிடச்சா கூட ஓகேன்னு எடுத்துக்கோங்க. இந்த 70% இது கொஞ்சம் கசப்பு, கொஞ்சம் ரொம்ப கசப்பு, கொஞ்சம் இனிப்பு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கசப்புனா சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியது. அந்த டார்க் சாக்லேட்டோட அந்த கசப்பு லைட்டாக இனிப்பு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லது ஸ்பெர்மோட குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. டார்க் சாக்லேட் பெண்களுக்குமே ரொம்ப நல்லது. அதில் வந்து ஜிங்க்கு, செலீனியம் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஸ்பெர்மோட குவாலிட்டி, கருமுட்டையோட குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2-3 தடவையாவது கொஞ்சம் சாக்லேட்டு, நிறைய வேணாம், ஒரு 2 பீஸ் 3 பீஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட போதும், உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும்.
அதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிளானது ரெண்டே ரெண்டு seed, pumpkin seed and chia seeds. Seeds வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே எல்லா சீட்ஸுமே ஸ்பெர்ம் ஹெல்த்துக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். ஈவன் நீங்கள் எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருப்பு எள்ளு கூட ஸ்பெர்ம்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஃப்ளாக்ஸு, பம்கின், சன்ஃப்ளவர் எல்லா சீடுமே ரொம்ப நல்லது. குறிப்பிட்ட 2 சீட் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா chia seeds and pumpkin seed. இந்த 2 சீடுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெர்மோட ஹெல்த்துக்கு அந்த மொட்டிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் நைட்டே கூட நீங்கள் ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல மெண்டு சாப்பிட்டு நீங்கள் தண்ணி குடிக்கலாம். பம்கின் சீடு உங்களுக்கு அந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் சொல்லுவாங்க, ஆண்களுக்கு அந்த ஹார்மோன் இருந்தால்தான் ஸ்பெர்ம் உற்பத்தி ஆகும். அந்த ஹார்மோன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பம்கின் சீடு உதவி பண்ணும். சியா சீட்ஸ் எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்னு ஒரு முக்கியமான சத்து இருக்குது. அது இருந்தால் மட்டும்தான் ஸ்பெர்ம் வந்து ஹெல்த்தியாக அதனால் ஸ்விம் பண்ண முடியும். அது வந்து இந்த சியா சீட்ஸில் நிறையா இருக்குது. ஸோ இந்த 2 சீடுமே இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அது போக மற்ற எல்லா சீடுமே ஸ்பெர்முக்கு வந்து ஓவராலாக ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் லாஸ்ட் ரெண்டே ரெண்டு நட்ஸு, வால்நட் அண்டு பாதாம், இது கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. கவுண்ட் படி பார்த்திங்கன்னா நான் மொத்தம் வந்து 7 சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், 7-8 ஃபுட்டு. ஆனால் அந்த ரெண்டையும் சேர்த்து நான் சொல்கிறேன், வால்நட் அண்டு பாதாம் இது ரெண்டும் சேர்த்து நான் ஒரு ஃபுட்டாக சொல்கிறேன். ஏன்னா இது ரெண்டுமே நட்ஸு. அதே மாதிரி சியா, பம்கின் அது ரெண்டுமே சீட், நான் அதனால் அந்த மாதிரி சொல்கிறேன். வால்நட் அண்டு பாதாம் இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லது நட்ஸ் வந்து ஆண்களுக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த வால்நட் அண்டு பாதாம் நல்லது. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன்று தான் வாங்க முடியும், யூஸ் பண்ண முடியும்னா பாதாம் மட்டும் கூட எடுங்க, இல்லைனா வால்நட் மட்டும் கொடுங்க. ரெண்டுமே எடுக்க முடியும்னா ரொம்ப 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 நல்லது. இதுவுமே பார்த்திங்கன்னா நட்ஸு சீட்ஸ் இது ரெண்டுமே ஊற வச்சு எடுக்கிறது தான் நல்லது. இதையுமே நீங்கள் சீட்ஸ் ஊற வைக்கும் போதே ஊற வச்சுட்டு காலையில் மெண்டு சாப்பிட்டு நீங்கள் தண்ணி குடிக்கலாம். இப்போ ஃபுட்டோடு எடுத்து சாப்பிடக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஃபுட்டு சாப்பிடும்போது இந்த ஸ்நாக்ஸ் மாதிரி இடையில சாப்பிட்டுக்கலாம். பட் வெறும் வயிற்றுல நீங்கள் ஊற வச்சு சாப்பிடும்போது அதோட பெனிஃபிட் வந்து ரொம்ப அதிகம். நான் அந்த சொன்ன 5 ஃபுட்டை மட்டும் நீங்கள் ஒரு 2 மாதம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி வீக்லி 3 டைம்ஸாவது எடுக்கணும். இதை ஒரு நாள் எடுத்துகிட்டு ஒரு 4 நாள் கழித்து இன்னொரு ஃபுட் எடுக்கிறது அந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் சொன்ன மாதிரி மாதுளை, டார்க் சாக்லேட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரை, பச்சை காய்கறிகள், அதுக்கப்புறம் வந்து chia seeds, pumpkin seeds, walnut, பாதாம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெகுலராக எடுக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஏதாவது 1-2 நாள் நீங்கள் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, மீதி இருக்கக்கூடிய எல்லா நாளுமே முடிஞ்ச அளவு ரெகுலராக எடுத்தோம் அப்படின்னா ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இதை இம்ப்ரூவ் பண்ணுறது கஷ்டம், கண்டிப்பாக டேப்லெட் தான் போடணும், கண்டிப்பாக ஐயுஐ தான் பண்ணணும்னு கிடையவே கிடையாது. உணவை நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்களா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஸ்பெர்மில் இம்ப்ரூவ் கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்குமே கருமுட்டை ஆரோக்கியம் இல்லைன்னா அந்த உணவு முறையை நீங்கள் மாற்றுனீங்கனாலே இம்ப்ரூவ் ஆகும். இதே மாதிரி இந்த ரெமிடிஸ் எடுக்கும்போது ட்ரிங்கிங் அண்ட் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கக்கூடாது. அது இருந்தாலுமே அதுவும் ஸ்பெர்மோட ஹெல்த்தை கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ஒரு பக்கம் டேப்லெட் போட்டுட்டு, ஒரு பக்கம் ரெமிடிஸ் எடுத்துகிட்டு, ஒரு பக்கம் இந்த பேட் ஹேபிட்டை விடாமல் இருக்கிறாங்க, ட்ரிங்கிங் ஸ்மோக்கிங் பண்ணிக்கிட்டே மற்றதும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்பெர்மில் வந்து இன்க்ரீஸ் ஆகவே ஆகாது. அது ரொம்பவே ஸ்பெர்ம் ஹெல்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதோட ஷேப்பையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக குடிக்கிறாங்க பார்த்திங்களா, ட்ரிங்கிங் ஹேபிட் ரொம்ப வருஷம் இருக்கிறவங்களுக்கு ஸ்பெர்மோட ஷேப்பே வந்து பார்த்திங்கன்னா டிஃபெக்டாக மாறிடும். ஒரு குறைபாடுள்ள ஒரு ஸ்பெர்மாக வந்து அது மாறிடும். அது கவுண்ட்டெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் அதோட ஹெல்த் வந்து அது சரியில்லாமல் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெர்ம்னால ஒரு எக்கை தொலைச்சி உள்ளே போய் ப்ரெக்னென்ட் ஆக்க முடியாது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பெர்ம் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அப்போ ரெமிடிஸ் டேப்லெட் ஒர்க் ஆகணும்னா அதை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் கம்மி பண்ணிக்கணும். அந்த மாதிரி கம்மி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆரோக்கியமான உணவுகள் எடுக்கும்போது வரக்கூடிய புது ஸ்பெர்ம் எல்லாமே ஹெல்த்தியான ஸ்பெர்மாக வரும். அதில் ஸ்பீடோ பிரச்சனை எதுவுமே இல்லாமல் ப்ரெக்னென்ட் அடைய முடியும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு 2 மாதமாவது நீங்கள் வந்து இதை எடுங்க. இந்த ஃபுட்டை நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிவிட்டு திரும்ப அகெயின் ஸ்பெர்ம் டெஸ்ட்டு போய் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகிருக்கும். நிறைய பேருக்கு இதெல்லாம் ஹெல்ப்பான ரெமிடிஸ் தான். இந்த பம்கின்னு, இந்த சீட்ஸு, சியா சீட்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி பச்சை காய்கறிகள் எல்லாமே எதெல்லாம் முடியுதோ ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.